அன்னை சாரதியின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, செப்டம்பர் 6, ஆவணி 21. விழிப்பு. பேரறிவே, உன்னை போற்றுதற்கு நான் உறக்கத்தினின்று விழித்து எழுந்திருப்பேனாக. அஞ்ஞானத்தில் அழுந்திக் கிடப்பது உறக்கத்துக்கு ஒப்பானது. இந்திரியங்களின் வசப்பட்டு கிடப்பது உறக்கத்துக்கு ஒப்பானது. அப்படி எண்ணிறந்த பிறவிகள் போய்விட்டன. ஆத்ம போதத்தில் விழித்து எழுந்திருப்பதே உண்மையான விழிப்பு. என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. மாணிக்க வாசகர். விழிப்பு சாதாரணமா தூங்குறதும் விழித்துக் கொள்வதும் நமக்கு தெரியும். இங்கு வேறொரு வகையான விழிப்பினை பற்றி சுவாமிஜி விளக்குகின்றார். பேரறிவே, இறைவனை பேரறிவே என்று அழைக்கின்றார். அறிவு வடிவானவனே, உன்னை போற்றுதற்கு நான் உறக்கத்தினின்று விழித்து எழுந்திருப்பேனாக. பேரறிவு வடிவினனாகிய உன்னை. பேரறிவுனா என்ன? நம்முடைய அறிவெல்லாம் சிற்றறிவு. ஏன் அது சிற்றறிவு? இந்திரியங்கள் மூலம் உலகை பார்த்து அறிந்து கொள்ளுகிறோம். மனதின் புத்தியின் உதவியோடு அவற்றை உணர்கிறோம், புரிந்து கொள்கிறோம். இதுதான் நம்முடைய அறிவை பெறும் முறையாக இருக்கிறது. இந்த வகையில் நமக்கு கிடைக்கும் அறிவு முழுமையானது அல்ல. இப்ப கால வேளையில சூரியன் கிழக்கே உதிப்பதை பார்க்கிறோம், மாலையில் மேற்கே மறைவதையும் காண்கிறோம். ஆனா உண்மை என்ன? விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறார்கள்? சூரியன் கிழக்கே உதிப்பதும் இல்லை, மேற்கே மறைவதும் இல்லை. பூமிதான் மேற்கிலிருந்து கிழக்காக சுழன்று கொண்டே இருக்கிறது. நமக்கு பார்க்க எப்படி தெரிகிறது? சூரியன் கிழக்கே உதித்து கொஞ்சம் கொஞ்சமா மேலே வந்து மேற்கே மறைவது போல தோன்றுகிறது. இப்படி கண்ணுக்கு தெரிவதெல்லாம் சரியான உண்மை அறிவை கொடுக்காது. அதனால இதெல்லாம் சிற்றறிவு. ஆனால் இறைவன் எப்படி இருக்கிறான்? பேரறிவு. தவறாத, பொய் போகாத, பிழை போகாத வகையிலே புரிந்து கொள்ளுகிறான். ஆனா உலகை அப்படி எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டிருப்பதால், சர்வஜனாக எல்லாம் அறிந்தவனாக இருப்பதால் மட்டும் அவனை பேரறிவாளன் என்று நாம் சொல்லவில்லை. அப்ப உண்மையான பேரறிவு எது? உலகப் பொருட்களையும் நம்முடைய உடலையும் நம்முடைய மனதையும் அறிவதற்கு நம்முடைய மனசுக்குள்ளே புத்தின்னு ஒண்ணு இருக்கு. அதனுடைய சக்தி திறம், அறிவு திறம்னு சொல்றோம். அந்த அறிவுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய மூல அறிவு. அதனாலதான் இறைவனை பேரறிவு அப்படின்னு சொல்றோம். அந்த மூல அறிவு எப்படிப்பட்டது? புறப்பொருட்களை அறியும் அறிவு அல்ல. இந்த மூல அறிவு அல்லது உணர்வு இருந்தால்தான் புறப்பொருட்களை அறிய முடியும்.
இதற்கு நாம சொல்லக்கூடிய உதாரணம், தூங்கிக் கொண்டிருப்பவன் முன்னாலோ, மயக்கத்தில் கிடப்பவன் முன்னாலோ, கோமாவில் இருப்பவன் முன்னாலோ, அல்லது இறந்துவிட்ட ஒரு பிணத்தின் முன்னாலோ ஏதேனும் ஒரு அழகான ஓவியத்தை காமிச்சா அதுக்கு ரசிக்க முடியாது. அடிப்படையா உணர்வு அதுல இல்ல. உணர்வு இருந்தா தான் புத்தி வேலை செய்யும். புத்தி, மனசு, கண்ணு என்று படிப்படியாக நாம உலகப் பொருட்களை அறிந்து கொள்ள முடியும். அந்த அடிப்படை உணர்வு இருக்கே, அதுக்கு பேர் தான் இறைவன். அந்த அடிப்படை உணர்வு தான் இறைவன். அதனால் அவனை பேரறிவே என்று அழைக்கிறார் சுவாமிஜி. இப்போ உறக்கத்தை பற்றி நாம தெரியாத ஒன்றை தெரிந்து கொள்ள வைக்கிறார்னு சொன்னோமே, என்ன சொல்றார்? அஞ்ஞானத்தில் அழுந்தி கிடப்பது உறக்கத்துக்கு ஒப்பானது. நீ பகல்ல வேலையெல்லாம் செஞ்சுட்டு ராத்திரியில படுத்து உடல் ஓய்ந்து போய் அப்பாடான்னு நிம்மதியா தூங்குறியே, அது மட்டும் உறக்கம் இல்ல. அஞ்ஞானத்தில் அழுந்தி கிடப்பது, அறியாமையில் மூழ்கி கிடப்பது. என்ன அறியாமை? விஞ்ஞானம் தெரியல, வரலாறு தெரியல, கணிதம் தெரியல, இந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் போடுறாங்களே அந்த கணக்கு தெரியல, இந்த அறியாமைகளை சொல்லுகிறார் இங்க. இல்ல, இங்க அறியாமையில் அழுந்தி கிடப்பது என்பது தன்னை அறியாமை, தன்னுடைய உண்மை வடிவம், உண்மை இயல்பு, நிஜ சொரூபம் என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் இங்கே சொல்லப்படுகிற அஜ்ஞானம். அந்த உண்மை இயல்பு அல்லது நிஜ சொரூபம் என்ன? நம்மை பற்றிய உண்மை என்ன? நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த மனம் அல்ல, இந்த உடலும் மனமும் அழியும் தன்மையன, நான் இவற்றுக்கெல்லாம் அப்பால் உள்ள, இவற்றை தாங்கிக் கொண்டிருக்கின்ற, இவற்றுக்கு ஆதாரமான அழியாத ஆத்மா. இதை தெரிஞ்சுக்கணும். சரி, ஆத்மான்னு சொல்லிட்டீங்க, ஆத்மாங்கிறது கூட நான் ஒத்துக்கிறேன். ஆத்மாங்கிறது எப்படி இருக்கு? இந்த உடம்பு எலும்பு, தசை, நரம்பு, ரத்தம், மாம்சம், கொழுப்பு, மஜ்ஜை, ஜீவ ரசம் இதெல்லாம் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இந்த ஆத்மாங்கிறது எதனால ஆகியிருக்கு? அதுக்குத்தான் முதல்ல சுவாமிஜி ஒரு அழகான வார்த்தை போட்டார், பேரறிவே. இந்த ஆத்மா என்பது பேருணர்வு, பிரஜானம், சைத்தன்யம், சுத்த சைத்தன்யம் மயமாக இருக்கின்றது. அதை தெரிந்து கொள்ளாமல் இருப்பது தூங்கிக் கொண்டிருப்பது போல. தூங்குவதில் என்ன தப்பு? தூங்கி எந்திரிச்சா தான் நமக்கு உடம்பெல்லாம் புத்துணர்ச்சியோட ஓய்வு பெற்று அடுத்து வேலை செய்யறதுக்கு தயாராகிறது. தூங்குறதுல என்ன தப்பு? புத்துணர்ச்சி பெறுகிறது இல்லைங்கள. ஆனா தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய திறமைகள் வெளிப்படாது. படிச்ச ஒரு பண்டிதனும் படிக்காத ஒரு முட்டாளும் பக்கம் பக்கம் படுத்திருக்காங்க ஒரு அறையிலன்னு சொன்னா, தூங்கி கொண்டிருக்கும் போது ரெண்டு பேரும் ஒண்ணு போலதான்.
விழித்த பிறகு பண்டிதன் தன்னுடைய அறிவை பாண்டித்தியத்தை நிரூபிக்க முடியும். பாமரன் பாமரனாகத்தான் இருப்பான். செயல்திறம் மிக்க ஒருவன், செயல்திறம் இல்லாத ஒருவன், ரெண்டு பேரும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு பேரும் ஒன்றுதான். விழித்த பிறகுதான் ஒருவன் செயல்படும் போது அவனுடைய திறமை வெளிப்படும், இன்னொருவன் செயல்படும் போது அவனுக்கு திறமை இல்லை என்பது வெளிப்படும். அப்போ உறக்கம் என்பது திறமைகள் முற்றிலும் வெளிப்படாமல் பயனற்று கிடக்கக்கூடிய ஒரு நிலை. அதனால அறியாமையில் அழுந்தி கிடப்பது உறக்கத்துக்கு ஒப்பானதுன்னு சொன்ன உன்னுடைய உண்மை சிறப்பு முழுவதும் வெளிவரவில்லைன்னு அர்த்தம். இந்த அறியாமையில் இருப்பது மட்டும் தூங்குவதற்கு சமம் இல்லை, வேற ஒண்ணும் இருக்கு. என்னதுன்னா இந்திரியங்களின் வசப்பட்டு கிடப்பது உறக்கத்துக்கு ஒப்பானது. அடுத்தது இந்த அறியாமை, நான் யாரு என்று தன்னை பற்றின உண்மையை தெரிந்து கொள்ளாமல் இருப்பதால் அதை தொடர்ந்து இன்னொரு தப்பு வருது. என்ன? இந்திரியங்களுக்கு வசப்பட்டு கிடப்பது. இந்திரியங்கள்னா என்ன? உலகை அறிந்து கொள்வதற்காக நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய கருவிகள் இந்திரியங்கள். அந்த கருவிகளின் சக்திகள் இந்திரியங்கள். கண் அப்படின்னு ஒரு உறுப்பு, அது பார்த்தல் என்கிற சக்தியை வெளிப்படுத்துகிறது. காது கேட்டல், மூக்கு வாசனைகளை முகர்தல், நாவு சுவைகளை உணர்தல், தோல் தொட்டுணர்தல். இப்படி உலகை அறிந்து கொள்வதற்குள்ள புறக்கருவிகள், அவற்றின் சக்திகள், இதெல்லாம் சேர்ந்து இந்திரியங்கள்னு சொல்றோம். இப்போ உலக வாழ்க்கையில் இந்த கண் முதலான கருவிகளை பயன்படுத்தாம வாழவே முடியாது. ஆனா அப்படி இந்திரியங்கள் மூலம் நாம் பார்க்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய இந்த உலகம் உண்மை என்று நினைத்து அதிலேயே அழிந்து விட்டால் அதுவும் தவறுதான். இந்திரியங்களின் வசப்பட்டு கிடப்பது உறக்கத்துக்கு ஒப்பானது. பார்த்து பார்த்து பழகினவங்களுக்கு வாட்ஸ்அப்பை தொடாம இருக்க முடியறது இல்லை. எவ்வளவு முக்கியமான வேலை இருந்தாலும் பக்கத்துல யார் இருந்தாலும் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம வாட்ஸ்அப் நோண்ட ஆரம்பிச்சிடுறோம். அப்ப நம்ம இந்திரியங்களுக்கு வசப்பட்டு கிடக்கிறோம். அது மாதிரி சுகர் வந்திருக்கு, ஆனா ஸ்வீட் சாப்பிடாம இருக்க முடியல. இப்படி இந்த ஐந்து இந்திரியங்களையும் அவற்றின் மூலம் உலகை அனுபவிப்பதற்கே நாம் பயன்படுத்துகிறோம். அதில் நம்மால் சுய கட்டுப்பாட்டுடன் இருக்க முடிவதில்லை. அப்படி இந்திரியங்களின் வசப்பட்டு கிடப்பது அது எப்படிப்பட்டதா? உறக்கத்துக்கு ஒப்பானது. உறங்கிக் கொண்டிருப்பவனுடைய உண்மை சிறப்புகள் வெளிப்படாதது போல இந்திரியங்களுக்கு வசப்பட்டு கிடப்பவனிடம் அதைவிட சூட்சுமமான வலிமைகள் இருக்கின்றன என்பதே வெளிவராமல் இருக்கும். இப்படி அறியாமையிலும் இந்திரியங்களுக்கு வசப்பட்டு கிடப்பதிலும் எண்ணிறந்த பிறவிகள் போய்விட்டன. எத்தனை பிறவி இப்படி வீணா போச்சுன்னு தெரியாது, அதை எண்ணவே முடியாது. எண்ண முடியாத பிறவிகள் போய்விட்டன. அப்ப என்ன செய்யணும்னா ஆத்ம போதத்தில் விழித்து எழுந்திருப்பதே உண்மையான விழிப்பு. உண்மையான விழிப்புனா என்ன? ராத்திரி படுத்து காலையில எழுந்திருப்பது மட்டுமல்ல, மனதுல அறிவு விழிப்பு ஏற்படணும்.
அது என்ன அறிவு? ஆத்மபோதம், தன்னை பற்றிய அறிவு. தன்னை பற்றிய அறிவு வந்தால்தான் உண்மையான விழிப்பு உனக்கு ஏற்பட்டிருக்கிறது. இப்ப தன்னை பற்றிய அறிவு, நான் ஆத்மா அப்படின்னு உடனே இப்போ ஒரு செருப்பு தைக்கிறவன் என்ன செய்வான்? நான் ஆத்மா என்று தெரிந்து கொண்டு அவனுக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு மீனவன் என்ன பண்ணுவான்? ஒரு கட்டட வேலை பார்க்கிறவன் என்ன செய்வான்? இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பாண்டித்யம் பெற்றவனாக இருந்தாலும், பூஜாரியா இருந்தாலும், அல்லது இப்படி இந்த கோடியில கடைக்கோடியிலே உள்ள பணிகள் செய்து கொண்டிருப்பவர்கள் யாரா இருந்தாலும் சரி, நான் ஆத்மா, இந்த உடலல்ல மனமல்ல என்று தெரிந்து கொண்டால் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற செயலை மிகச்சிறப்பாக செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகான் தான் ரவிதாஸ், ராய்தாஸ் அப்படிங்கிற சுவாமிஜி. பெரிய மகான், வடநாட்டில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர் ராய்தாஸ், ரவிதாஸ். அப்போ இந்த ஆத்ம போதம், நான் உடலல்ல மனமல்ல ஆத்மா என்கின்ற விழிப்பு உணர்வு ஏற்பட்டு விட்டால் வாழ்க்கை புறச்சூழல்கள் மாறாமலே மிக உயர்ந்தது ஆகிவிடும். அதனால ஆத்மபோதத்தில் விழித்து எழுந்திருப்பதே உண்மையான விழிப்பு. என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. மாணிக்கவாசகர். திருப்பள்ளி எழுச்சி பாடுவது அப்படின்னு ஒரு பழக்கம் நமக்கு இறை வழிபாட்டுல இருக்கு. குறிப்பாக வருஷத்துல எல்லா நாட்களும் அதிகாலையில இறைவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி அவனை துயிலெழுப்பி பூஜைகள் செய்வது மரபு. குறிப்பா மார்கழி மாதத்துல திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை, திருவெம்பாவை இதெல்லாம் பாடுறோம். அப்ப கடவுள் தூங்கிட்டு இருக்காரு, அவரை எழுப்புறோம் அப்படின்னு அர்த்தமா? அப்படின்னா இல்ல, அவர் உண்ணாது உறங்காது இருந்து நம்மையெல்லாம் பார்த்து கொண்டு காத்து கொண்டு இருக்கின்றார். நம்மை காப்பாற்றுகிற அவரை ஒன்றும் தெரியாதவராக நாம நினைக்க வேண்டாம். பின்ன அவரை ஏன் எழுப்புகிறோம் அப்படின்னா, அவரை எழுப்பல, அவரை எழுப்புவதாக சொல்லிக்கொண்டு அவரை மறந்திருக்கும் நம்மை நாமே எழுப்பிக் கொள்ளுகின்றோம். திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை பாடுவது என்பது உறங்கிக் கொண்டிருக்கிற மனதை தட்டி எழுப்பி இறைவனை பார்க்க வைப்பது. அதனால என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருள், நீ படுக்கையிலிருந்து எழுந்திரு என்று இறைவனை சொல்வது உண்மையில் ஜீவனாகிய நான் உலகை உண்மை என்று நம்புகின்ற உறக்கத்தில் மூழ்கிவிடலாகாது என்று தன்னைத்தானே எழுப்பிக் கொள்ளுகின்ற நல்ல காரியமே. அதனால ஆத்மாவை பற்றி ஞானத்தை பெற்று இந்திரியங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்காமல் அளவாக அவற்றை பயன்படுத்தி உணர்வை மனதை உள்ளே திருப்பி ஆண்டவன் சந்நிதியில் எப்போதும் இருப்போமாக. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயிகி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.